இது சென்னையில் நடந்ததுங்க, வேற நாட்டில் நடந்தது கிடையாது. சென்னை கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் கேண்டீன் நடத்திட்டு இருந்திருக்காரு ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர். இவர்கிட்ட வேலைக்கு ஆட்கள் ஆண்கள் இருந்த நேரத்தில் பெண்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மூலியமாக அவர் விசாரிக்கிறாரு. விசாரித்து ஒரு இருபது வயசு இளம் பெண் வேலைக்கு இருக்கிறதா தெரிஞ்சவங்க மூலியமாக கேள்விப்படுறாரு. அந்த பெண் ஒரு வெளி மாவட்டத்தை சேர்ந்த பெண். இந்த பெண்ணுடைய குடும்பம் ரொம்பவே வருமானத்துக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கு, பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதை அறிஞ்சு தன்னுடைய கேண்டீனுக்கு அந்த பெண்ணை வேலைக்கு கூட்டிகிட்டு போறாரு. வேலைக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நாள்லயே அந்த பெண்ணை பார்த்து இவர் சபலம் தட்டுறாரு. அந்த பெண் கிட்ட தவறா அவர் நடக்க முயற்சி பண்றாரு. அந்த பெண் எவ்வளவோ வேண்டான்னு சொல்லி சொன்ன பிறகும் பெண் கிட்ட இவர் தவறா நடக்கிறாரு, பாலியல் துன்புறுத்துதல் செய்யறாரு. இதை தொடர்ந்து அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவர் மட்டும் இல்லை, அவருடைய நண்பர்களையும் அவர் கூட சேர்த்துக்கிட்டு அந்த பெண்ணை தப்பா மிஸ்யூஸ் பண்றாரு. அதோட நிக்கலைங்க, அந்த கேண்டீன் உரிமையாளர், அந்த கேண்டீன்ல வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்துதல் செய்கிறாங்க. இதெல்லாம் தாங்க முடியாம அந்த பெண் போலீஸ்ல புகார் பண்றாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பெண்ணை இப்படி தவறாக தான் பார்க்கணுமா? அந்த பெண் வேற யாரோ ஒருத்தி தானே அப்படின்னு நீங்க பார்க்கறதுனால தானே இப்படி ஒரு ஃபீலிங் வருது. ஒரு நாய் கூட அதுக்கு சபலம் தட்டுனா மட்டும்தான் அடுத்த ஒரு பெண் நாயை தேடி போகும். ஆனால் ஆண்கள் இப்பெல்லாம் பெண்களை பார்க்கறதே தவறான பார்வையில தான் பார்க்குறீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா எந்த ஆண்களையும் பெண்கள் நம்பவே மாட்டாங்க. அத்தனை நல்ல ஆண்களையுமே தவறான எண்ணத்துல தான் அந்த பெண்கள் பார்த்து பயந்து நடுங்குவாங்க. எப்படி இன்னொரு இடத்துல போய் அவங்க வேலை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வரும்? அந்த பெண்ணை அவங்க சகோதரியா பார்க்கறதுக்கு எதுக்கு உங்களுக்கு மனசு வரல? நீங்களும் ஒரு அம்மா வயிற்றுல பிறந்தவங்க தானே. ஏதோ தவறு செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்களை மட்டுமே நான் குறித்து பேசல. இன்னைக்கு அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, ஆனா இன்னொரு காலகட்டத்தில் நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்றதுல எந்த நிச்சயம் இருக்கு? தயவு செஞ்சு ஒரு பெண்ணை பார்க்கும்போது நம்மளை போல அவங்களும் ஒரு உயிர், நமக்கு இருக்கிற அதே ஃபீலிங், அதே சிந்தனை, அதே ஆசை அந்த பெண்ணுக்கும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க அந்த பெண்ணை சகோதரியா, உங்களுடைய சொந்தமா நீங்க பாருங்க. உங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயத்தை தான் நான் சேஃபா பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறது மனிதத்தன்மையே இல்லை. மனிதத்தன்மையுள்ள ஆண்களா தமிழ்நாட்டில் நாம இனி ஒரு பெண்கள் கூட இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டாதபடிக்கு நாம பார்த்துக்கணும். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.